வணக்கம். சக்தி, பக்தி, தன்னலமற்ற சேவைக்கு உதாரணமான ஆஞ்சநேயரின் வரலாற்றின் முதல் பாகத்தை பார்ப்போமா? ராமபிரானின் அவதாரம் முடிவான போது அவருக்கு உதவ ஒரு சக்தி வாய்ந்த துணை தேவைப்பட்டது. அப்போது சிவபெருமானே 11வது ருத்ர அவதாரமாக பூவுலகில் அவதரிக்க முடிவு செய்தார். அதே நேரத்தில் கேசரி என்ற வானர மன்னன் மற்றும் அஞ்சனா என்ற வானர பெண்மணிக்கு ஒரு குழந்தை பிறக்க வரம் வேண்டி கடுந்தவம் புரிந்தனர். மறுபுறம் அயோத்தியில் தசரத மன்னன் குழந்தை வரம் வேண்டி புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தி கொண்டிருந்தார். யாகத்தின் முடிவில் யாக குண்டத்திலிருந்து வெளிப்பட்ட பிரசாதத்தை பெற்றார். அதே சமயத்தில் வாயு பகவான் உத்தரவின் பேரில் கருடன் ஒரு தெய்வீக பிரசாதத்தை எடுத்துச் சென்று அஞ்சனா தேவியின் கையில் சேர்த்தது. இந்த தெய்வீக நிகழ்வுகளின் விளைவாக ஒரு அழகான ஆண் குழந்தை அஞ்சனா மற்றும் கேசரி தம்பதியருக்கு பிறந்தது. அந்த குழந்தை பல வருடங்களாக மேற்கொண்ட தவத்தின் பலனாக பிறந்ததால் அஞ்சனாதேவிக்கு மகிழ்ச்சி. அந்த குழந்தையின் அழகு, பிரகாசம் மற்றும் தெய்வீக ஆற்றல் அனைவரையும் கவர்ந்தது. ஒரு நாள் பசியின் காரணமாக சூரியனை பழம் என்று நினைத்து அதை நோக்கி பறக்கத் தொடங்கினார். சக்தி வாய்ந்த ஆற்றல் தேவர்கள் மற்றும் முனிவர்களை பிரமிக்க வைத்தது. அதே நேரத்தில் சூரிய கிரகணத்திற்காக ராகு பகவானும் சூரியனை நெருங்கிக் கொண்டிருந்தார். சூரியனை நோக்கிப் பறக்கும் குழந்தையைக் கண்ட இந்திரன் பயந்து போனார். அவர் தனது வஜ்ராயுதத்தால் குழந்தையின் தாடையை தாக்கினார். அந்த குழந்தை கீழே விழுந்தது. தாக்குதலில் குழந்தையின் தாடை சிறிது வளைந்து போனது. ராகு பகவான் பின்வாங்க அனைத்து தேவர்களும் அதிர்ந்து போயினர். தன் மகனுக்கு ஏற்பட்ட காயம் காரணமாக வாயு பகவான் வருத்தத்தில் உலகெங்கும் காற்று வீசுவதை நிறுத்தினார். மூச்சு திணறிய உயிர்கள் தவித்தனர். பிரம்மா உட்பட அனைத்து தேவர்களும் வாயு பகவானிடம் மன்னிப்பு கேட்டனர். இதைக் கண்ட பிரம்மா மற்றும் இந்திரன் அந்த குழந்தைக்கு பல வரங்களை அளித்தனர். பிரம்மா யாராலும் கொல்ல முடியாத சிரஞ்சீவியாக இருப்பதற்கும் தன் உருவத்தை மாற்றிக்கொள்ளும் சக்தியையும் அளித்தார். இந்திரன் தன் வஜ்ராயுதத்தால் ஒருபோதும் தாக்கப்படாத வரமளித்தார். அன்று முதல் சுந்தரன் என்று அழைக்கப்பட்ட அந்த குழந்தைக்கு வளைந்த தாடையே உடையவன் என்ற பொருளில் Hanuman என்ற பெயர் ஏற்பட்டது. ஆஞ்சநேயரின் வரலாற்றில் சிறு பகுதி மட்டுமே. அடுத்த பாகத்தில் ஹனுமனின் பலம் ஏன் மறைக்கடிக்கப்பட்டது என்பதை பார்க்கலாம்.